போய் பார்த்தோம்னா விவசாயம் செழிக்கும். நவதானியங்கள், கரும்பு, வாழை, மஞ்சள், எப்படி கரும்பு, வாழை, மஞ்சள், நவதானியங்கள் விளைச்சல் அதிகமாக ஏற்படும். விலையும் நல்ல ஒரு நிலைமை கிடைக்கும்ப்பா. விவசாயத்துல எந்த ஒரு பொருளாதார விளைவிச்சாலும் விலையும் நல்லபடியாக கிடைக்கும். இந்த ஆண்டு கருப்பை கண்டு வந்த வாக்குல இருக்கு. அடுத்து ரியல் எஸ்டேட் தொழில் முன்னேற்றம் காணக்கூடிய நிலைமை இந்த ஓராண்டுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் கருப்பசாமி முன்னேற்றம் கொடுத்துறேன். மலை பிரதேசங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படலாம். அதனால் பல்லாயிரக்கணக்கான உயிர் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கு.
சாமி கட்டி காப்பா, சாமி கட்டி காப்பாத்துங்க.
அதையும் ஓரளவு கட்டி காத்து தரேங்க, கட்டி காத்து தரேன். அதுக்கு மேல நம்ம வந்து ஆமா கருப்பசாமி, அதை விட நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதுக்கான வாய்ப்பும் ஓரளவு காத்து தரேன். தென் அப்படி தென் வட தென் கடலோரம் ஒரு தண்ணீர் பாதிப்புகள் உருவாக்கக்கூடிய நிலைமை இந்த ஆண்டு அமையக்கூடிய அதையும் கருப்பசாமி காத்து கொடுத்துறேன், காத்து கொடுத்துறேன். அதை விட அடுத்து அப்படி அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுன்னா இந்த ஆண்டு மறுபடியும் நான் இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொடுத்தல ஒரு மர்ம காய்ச்சல், மர்ம காய்ச்சல் விஷ காய்ச்சல் ஆடி அமாவாசை நாள்ல என்னுடைய மக்களுக்கு கருப்பன் கண்டு வந்த வாக்குல சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கான வாய்ப்பை கருப்பசாமி ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். எப்படிப்பா சரி பண்ணி கொடுத்துட்றேன். அது வந்திருந்தாலும் மறுபடியும் சால்வ் ஆகக்கூடிய நிலைமை. அதுல எந்த அளவுக்கு உயிர் பாதிப்புலாம் இருக்காது. என்ன இருக்காது, நான் கருப்பசாமி காப்பாத்தாரேன், நான் கருப்பசாமி காப்பாத்துறேன். அடுத்து நம்ம வந்து ரயில் விபத்து, விமான விபத்து அதிகரிக்கும் இந்த ஆண்டும். இதுக்கு முந்தைய ஆண்டு வாக்குல கொடுத்தல, இதுக்கு முந்தைய ஆண்டு அப்படி தொடர்ந்து ஒரு பத்தாண்டு காலமா நான் ரயில் விபத்து விமான விபத்து சொல்லல. இந்த ஆண்டு இதுக்கு முந்தைய ஆண்டு கொடுத்தல விமான விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குண்டு. ரயில் விபத்து விமான விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு என்னாச்சு, இந்த ஆண்டும் அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும்
சாமி காப்பாத்தணும்.
நினைச்சு நான் கொடுத்த வாக்கு வீண் போகாது. மாளிகைப்பாறை கருப்பன் கொடுத்த வாக்கு வீண் போகாது. என்ன இருக்காது, வீண் போகாது. இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான் எதிர்காலம் இருக்குன்னா அது யாராலையும் மாற்ற முடியும். கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புலையும் கருப்பசாமி காத்து தாரேன். அடுத்து நமக்கு வந்து வெளி நாடுகளினுடைய போர் தொடுக்கக்கூடிய ஒரு காலம். இதுக்கு முந்தைய ஆண்டு கொடுத்திருந்தேன், வந்தாலும் அதை சால்வ் பண்ணி தரேன்னு கொடுத்திருந்தேன்ல.
ஆமா சாமி, சொன்னீங்க சாமி.
அதெல்லாம் இல்ல அடுத்த ஒரு வாய்ப்பு நடக்கலாம், நடந்திருந்தாலும் அது ஒரு வரைக்கும் போக விட மாட்டேன். கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்துறேன். என் மக்களை காத்து கொடுத்து அந்த இடத்துல வாழ வச்சு காப்பாத்தி தாரேன். எப்படிப்பா காப்பாத்தி தாரேன். அதே போல ஒரு புறம் இப்படி ஒரு புறம் ஒரு வீண் எதிர்பார்ப்புகள், தொழில் வீண் எதிர்பார்ப்புகள், ஒரு குழப்பங்கள் உருவாகி அதனுடைய ரீதியாக ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு அந்த இடத்துல பாதிப்புகள் கண்டு வரக்கூடிய ஒரு காலம் அப்பான்ட்டுங்க கருப்பசாமி. அப்படின்னா வீணா தெரியலையா? அப்படி வீணா தெரியலையா? ஆனா வந்து நமக்கு வந்து ஒரு தொழில் சார்ந்த அமைப்புல பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனையை கண்டு வரக்கூடிய காலம் இது. அதை நான் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்தேன், சரி பண்ணி காப்பாத்தி நல்ல ஒரு நிலைமைக்கு காத்து கொடுத்துறேன். அடுத்து என்னை நாடி வந்த என்னுடைய பக்தர்கள் பக்தர்கள் இன்று ஆடி அமாவாசை எனக்கு உகந்த நாள். என்ன நாளப்பா உகந்த நாள்? என் மக்களை நான் காக்கக்கூடிய நாள். எல்லாருக்கும் வாக்கு வரணும்னு தேவையில்லைப்பா. நான் என்னுடைய பார்வையில பட்டாலே எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துருவேன் கருப்பா. அதே அதே என்னுடைய பக்தர்கள்லாம் கருப்பசாமி காத்து கொடுத்து வாழ்வில் அடுத்த ஒரு படிக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு அமைச்சு தராங்க, அமைச்சு தரேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அதை விட குடும்பத்தை கட்டி காத்து நல்ல ஒரு நிலைக்கு காப்பாத்தி கொடுத்துறேன். ஒவ்வொருத்தருடைய தொழில் வளத்திலையும் அடுத்தபடி, ஒவ்வொருத்தருடைய தொழில் வளத்துல அடுத்தபடி போகக்கூடிய அமைப்பு தான் கருப்பசாமி காப்பாத்துறேன். அதுல எந்த ஒரு குறையும் வராது, எந்த ஒரு குறையும் வராது. எந்த ஒரு குறையும் வராது. நான் கருப்பசாமி காத்து தான். எல்லா பக்தரும் இன்று நான் அவதரித்து உருவாகி நான் செயல்படக்கூடிய காலம் எல்லா பக்தரையும் காத்து.
டேய் யாரா அவன்? இப்போ இங்கே போட, அங்க நில்லு.
இதான் இந்த ஆண்டு கருப்பன் கண்டு வந்த வாக்கு. வடதென் கடலோரம் ஒரு பாதிப்புகள் உருவாகலாம். அதை நான் கருப்பசாமி காத்து தரேன்ட்டு புயல் சொல்லியிருக்கேன், நல்லா கேட்டுக்க. அஞ்சு புயல்ல ஒரு மூன்று புயல் பாதிப்பு. கடலோர மாவட்டங்கள் தண்ணிக்குள்ள மிதக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. அதை நான் பாதிப்புலாம் ஓரளவுக்கு தான் காப்பாத்தாரன் இருக்கணும்ப்பா. நல்லா கேட்டுக்க. கருப்பை இதுவரைக்கும் வாக்கு கொடுத்தது வீண் போகவே இல்லை. இந்த பூசாரி என்கிட்ட கேட்டிருக்கேன். என்ன கேட்டிருக்கேன்? அன்றைய காலம் நான் இந்த பதவியிலிருந்து ஒதுங்கக்கூடிய நிலைமை இருக்கும். அதான் கருப்பசாமி கொடுத்த நான் கொடுத்த வாக்கு இது வரைக்கும் வீண் போயிருக்காப்பா.
அதே மாதிரி அரசியல் எப்படி அரசியல் தலைவனுடைய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு உயிர் பாதிப்புகள் இந்த ஆண்டு கண்டு வரக்கூடிய ஒரு காலம் இது. மிக முக்கியமான தலைவனுடைய உயிர் பாதிப்பு கண்டு வரக்கூடிய ஒரு காலம் இது. அதையும் கருப்பசாமி அது நடக்கும் தான் சொல்றாங்க. அதுக்கான அமைப்பும் அது மாற்ற முடியாது, அதுக்கான அமைப்பு இருக்கு. அடுத்து அரசியலுக்கான நிலைமை அப்படின்னா கருப்பசாமிக்கு தெரியும், அதை நான் சொல்ல விரும்பல, சொல்ல விரும்பல, எல்லாம் கண்டு வந்து வாக்குல கேட்டேன். என்ன கேட்டேன்? வாக்குல கேட்டேன். அவ என்கிட்ட கொடுத்துருக்க வாக்கு, என் தகப்பனுடைய வாக்கு என்கிட்ட நிலைச்சு இருக்கணும். என்ன இருக்கணும்? என் தகப்பனுடைய வாக்கு என்கிட்ட நிலைச்சு இருக்கணும். அதுக்கு நீ எதை கேட்டாலும் தர முடியும், தந்துருவியான்னு கேட்டேன். எப்படி கேட்டேன்? அப்பதான் சொல்லிட்டேன், என்னுடைய உயிரை நீ வச்சுக்க. என்ன வச்சுக்க? இதுக்கு முன்னாடி ஒரு வக்கீல் பேசினாலப்பா, அவ என்னோட பிள்ளை தான். எப்படி எத்தனை ஆண்டு? நாற்பது ஆண்டு காலமா என்னுடைய ஆலய வரலாற்றில் உருவாக்கி செயல்படுத்தக்கூடிய அமைப்பு தான். அப்ப சொல்லும் பொழுது கருப்பசாமிகிட்ட கேட்கும் பொழுது என்ன சொன்னா, உனக்கு வந்து என்னுடைய சக்தியை கொடுத்துருவேன். என்ன கொடுத்துருவேன்? சக்தியை கொடுத்துருவேன், யாரையும் கணிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருவேன். ஆனா உன்னுடைய எதிர்காலம் கருப்பசாமி தான் திகைக்கணும். அப்ப சொல்லிட்டேன், அப்படி நீ எதை கொடுத்தாலும் சரி தானே சக்தியை கொடுத்துருக்கேன் எனக்கு. என்ன உனக்கு என்ன வச்சுக்க, என் உடல் உயிர், என் பிள்ளைய நீ காப்பாத்திருவ. என் பிள்ளைய காப்பாற்றக்கூடிய அளவுக்கு குடும்ப சொத்து இருக்கு, அதை நீ காப்பாத்திருவ. ஆனால் என்ன நீ காப்பாத்திரு கருப்பசாமி, என்ன பண்ணட்டும்?